வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த சீனு சார், ரொம்ப thank you sir. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு டிசைட் பண்ண டேட் வந்து தர்மதுரையோட சக்ஸஸ் மீட்டில் தான் சார். அந்த ஸ்டேஜில் ஒரு ஓரத்தில் நான் ரொம்ப நர்வஸாக நின்றுட்டு இருந்தேன் சார். நீங்கள் தான் பக்கத்தில் வந்துட்டு நர்வஸ்லாம் ஆகாதடா, காமாரு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப thank you sir. சரி சார். அண்ட் நெக்ஸ்ட்டு யங்ஸ்டர்ஸ் மேலே இவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சு எங்கள் எல்லாருக்கும் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண சார் டாக்டர் அருளானந்த் சார், ரொம்ப thank you sir. And Egan like கூட நடிக்கும் போது எப்பயுமே ரொம்ப துரு துருன்னு, லைக் நான் கொஞ்சம் நர்வஸாக இருந்தால் கூட மச்சான் இந்த மாதிரிலாம் பண்ணுறா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பான். லைக் ஒரு ஷாட்ல நான் எங்கேயாவது ஃப்ளாட்டாக இருக்கேன், ஏதோ கொஞ்சம் அப்படி ஃப்ளாட்டாக இருக்கேன் அப்படின்னா உடனே மச்சான் இந்த இடத்துல இந்த மாதிரிலாம் பண்ணு மச்சான் நல்லா இருக்கும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பான். ரொம்ப thanks மச்சான் அந்த கம்ஃபர்ட் ஜோன் உண்மையிலேயே. அண்ட் கூட நடிச்ச பிரிகிடா செந்தாமரை செல்வி, எப்படி இருக்கீங்க? Sathya, like very happy to work with எல்லாரோடையும். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. லைக் அதுக்கப்புறம் நம்ம இப்போ திரும்ப எல்லாரும் பார்க்கும்போது எல்லாரையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் thanks எல்லாருக்குமே thank you. Ashok அண்ணன் தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே. Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி jeeva subramanian. இப்படி நான் வந்து தைரியமா சொல்றதுக்கு காரணம் எங்க அண்ணன் SeenuRamasamy அவர்கள் தான். அந்த பேர்ல இருக்கிற சீனி மாதிரி அவர் ரொம்ப இனிப்பான ஒரு மனுஷன். அவர் ரொம்ப ரொம்ப இனிப்பான மனுஷன். இன்னைக்கு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை எனக்கு அவர் கொடுத்ததுதான். எங்க வேணாலும் சொல்லுவேன், என் உடம்புல இருக்கிற கடைசி சொட்டு ட்ரை ஆகுற வரைக்கும் எங்க அண்ணன் என் உடம்புல இருப்பாரு. ஏன்னா அவர் கொடுத்த வாழ்க்கை தான். தர்மதுரை வழியே வந்தப்போ நான் இங்க சென்னையில இல்லை. ஸோ ரிலீஸ் ஆகி ஒரு மாசத்துக்கு அப்புறமா தான் வந்தேன். அப்பதான் அண்ணனை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். ஸோ அப்புறமா தான் அண்ணன் வந்து என்னை கூப்பிட்டு இந்த படத்துல ஒரு வேலை கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த படத்துல நடிச்சு முடிச்சேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். என்னுடைய அடையாளம் தர்மதுரை ஜீவா. இந்த படத்துலயும் அண்ணன் எனக்கு ஒரு சாங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துல அண்ணா வந்து திடீர்னு ஒரு நாள் எனக்கு கால் பண்ணாங்க. தர்மதுரையிலயுமே ஒரு இக்கட்டான நிலைமையில இருந்தேன். டிசம்பர் நம்ம சென்னையில வெளில வந்த டைம்ல நான் எதுவுமே இல்லை, உடமையை தவிர என்கிட்ட போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை தவிர எதுவுமே இல்லை. இந்த ஊரை விட்டு போகலான்ற முடிவுல இருக்கும்போது தான் எனக்கு அந்த நம்பர் அண்ணா கம்பெனில இருந்து கால் வந்தது. அங்க மேக்கப் போனேன். திடீர்னு அண்ணா பார்த்தாங்க. அப்போ நான் இப்பயாவது ஒரு அளவுக்கு பாக்குற மாதிரி இருக்கேன். அப்ப நான் ரொம்ப மோசமா இருப்பேன். அப்பவும் அண்ணா வந்து வேற எல்லாம் சொன்னாங்க, வேற ஆளை பண்ணலாம், வேற ஆளை பண்ணலாம். நாங்க இல்ல, எனக்கு ஜீவா பண்ணணும்னு அண்ணா சொன்னாங்க. அன்னைக்கு எனக்கு கொடுத்த வாய்ப்பு இன்னைக்கும் வந்து உங்க முன்னாடி நான் தைரியமா சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கு எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் aegan தம்பி கூட நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன்.
kozhipannai chelladurai செட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் எல்லாரையும் பார்த்து வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு சுத்திட்டே இருந்தேன். அப்புறம் நான் இந்த கறிக்கடை எல்லாம் செட்லாம் பார்த்தாங்கன்னா யோகி பாபா அண்ணா வந்தாங்க, பிரகிடா வந்தாங்க, எல்லாரையும் பார்த்தேன். நான் அவரையும் பார்த்தேன். ஆனா அவர் எனக்கு aegan மாதிரியே தெரியல. நான் அவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன், ஹீரோ எங்க காணோம், ஹீரோ எங்க காணோம்னு. அப்புறமா தான் சொன்னாங்க அவரு aegan தான், கறி வெட்டுற அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அதெல்லாம் இருந்தாரு. அப்படியே அண்ணா வந்து ஒரிஜினலா மாத்திட்டாங்க. ஏகனுமே சூப்பரா இருந்தாங்க. நடிச்சாங்கன்னு சொல்ல மாட்டேன், அண்ணாவோட படத்துல பண்றவங்க எல்லாருமே வாழ்ந்திருப்பாங்க, நடிச்சவங்க கிடையாது. அண்ணா அப்படியே வாழ வச்சிருவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஊருக்கு போன ஒரு ஃபீலா தான் இருக்கும். நம்ம சொந்தக்காரங்களை பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி தான் இருக்கும். படத்துல இருக்கிற கதாபாத்திரங்களா இருக்கட்டும், படத்துல இருக்கிற எல்லா விஷயமுமே அப்படிதான் இருக்கும். இந்த படமும் அப்படிதான் இருந்தது. ஒரு ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி அந்த ஊர்ல நானும் ஒரு சின்னதா ஒரு இடத்துல விளையாடி இருக்கேன். அதுக்கும் எங்க அண்ணன் தான் காரணம். அப்புறம் ப்ரொடியூசர் சார் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. எங்க அண்ணன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பிரகிடா என் தங்கச்சி, அவளுக்கும் நன்றி. சத்யா அண்ட் என் நண்பன் அசோக் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் சிவானா, ரியாசனா எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். எங்க அண்ணா கூட ஒர்க் பண்ணதுல இங்க என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. அண்ட் ரொம்ப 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 சந்தோஷம். சீனு அண்ணாவுக்கு மறுபடியும் நன்றி. பிரஸ் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்குமே நன்றி. உங்களாலதான் எல்லாமே வந்து வெளியில ஒவ்வொரு நாளும் வந்து நாங்க ப்ராஜெக்ட் ப்ரொமோஷன் எல்லாம் நீங்க தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த படத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் கண்டிப்பா நீங்க சேர்ப்பீங்கன்னு நம்புறேன். கண்டிப்பா சேர்த்துவீங்க. வர 20ஆம் தேதி kozhipannaichelladurai release ஆகுது. எல்லாரும் தியேட்டர்ல போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் சத்ய ஃபிலிம் ஃபேக்டரி அண்ணா உங்களுக்கும் ரொம்ப நன்றி. நான் உங்களோட 3வது படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரொம்ப சந்தோஷம். அண்ட் எங்களுக்கு மியூசிக் பண்ண ரகுநந்தன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த சாங் எழுதுனா ஏகதாஷி அவங்கன்றவங்க, ஸ்பாட்னர் சூர்யா அப்படின்றவங்க, டான்ஸ் மாஸ்டர் வந்து அவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. அண்ட் குட்டிப்புலி தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே நன்றி. யாரையாவது மிஸ் பண்ணி தான் நினைச்சிருங்க. அஸ்தன் டீம் உங்களுக்கு ரொம்ப நன்றி. விஷ்ணு வினோத் உங்களுக்கு நன்றி. நன்றி.
Thank you, thank you.